யாழ்ப்பாணத்தில் வளர்ப்பு நாய் கடித்ததால் சிகிச்சை பலனின்றி மூதாட்டி ஒருவர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த சம்பவத்தில் வண்ணார்பண்ணியைச் சேர்ந்த மகேந்திரன் சாந்தி என்கின்ற 62 வயதானவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார் என்று கூறப்பட்டுள்ளது. கடந்த மாதம் வளர்ப்பு நாய் கடித்து இரத்தம் வடிந்த நிலையில் உரிய சிகிச்சை பெறாமல் தவிர்த்து வந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து சில வாரங்களுக்கு பின்னர் மூதாட்டிக்கு தோல் வருத்தம் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு சென்ற நிலையில் சிகிச்சை பலனின்றி மூதாட்டி இன்றைய தினம் உயிரிழந்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. குறித்த மூதாட்டியின் மரண விசாரணையினை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். இதேவேளை சுவிஸ் நாட்டிலிருந்து வருகை தந்த குடும்பஸ்தர் ஒருவர் வவுனியா வடக்கு சின்னடமன் பகுதியில் உள்ள வீட்டில் கொலை செய்யப்பட்ட நிலையில் இன்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக கனகராயன்குளம் போலீசார் தெரிவித்துள்ளனர். இரவு மது விருந்தில் ஈடுபட்ட நிலையில் இருவருக்கும் இடையில் முரண்பாடுகள் ஏற்பட்டு அது கைகலப்பாக மாறியுள்ளது. இதன்போது சுவிஸ் நாட்டிலிருந்து வருகை தந்த அவரின் தலையில் இரும்பு கம்பியால் தாக்கியதில் அவர் அந்த இடத்திலேயே மரணமடைந்துள்ளார். செல்லத்துரை விமலநாதன் என்கின்றவரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இது தொடர்பில் கிடைத்த முறைப்பாட்டுக்கு அமைய சம்பவ இடத்திற்கு சென்ற கனகராயன்குளம் போலீசார் சம்பவம் தொடர்பில் 60 வயதுடைய குடும்பஸ்தர் ஒருவரை கைது செய்துள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.